அக்டோபர் 4, 2025. தினத்தந்தி தலைப்பு செய்திகள். கரூர் சம்பவத்தை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு. பலியானவர்களை பார்க்காமல் ஓடிவிட்டார். விஜய்க்கு ஐகோர்ட் கடும் கண்டனம். தலைமை பண்பு இல்லாதவர் என விமர்சனம். கீழ் அடியில் மு.க. ஸ்டாலின், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு. தங்கம் விலை ரூபாய் 400 குறைந்தது. சென்னை வங்கி இயக்குநர்களின் உறவினர்களுக்கு அதே வங்கியில் கடன் கொடுக்கக்கூடாது. ரிசர்வ் வங்கி கிடுக்குப்பிடி. சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரி எஸ்ரா கர்க். ஆதவ அர்ஜுனா மீது சட்டப்படி நடவடிக்கை ஐகோர்ட் உத்தரவு. மதுரை புஸ்ஸி ஆனந்த் உள்பட 2 நிர்வாகிகள் முன் ஜாமீன் மனு தள்ளுபடி. வேளாங்கண்ணி கடலில் மீன் பிடித்து கொண்டு இருந்த தமிழக மீனவர்களை தாக்கி வலைகள் பறிப்பு. இலங்கை கடற்கொள்ளையர்கள் அட்டூழியம். ராமநாதபுரம் ரத்தத்தை உறிஞ்சும் ஒட்டுண்ணியாக இருக்கிறது. கரூர் நெரிசல் சம்பவத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேடும் பா. ஜனதா. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தாக்கு. விழாவில் இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கிய போது எடுத்த படம். மதுரை சிபிஐ விசாரணை கோரிய மனு தள்ளுபடி. நெடுஞ்சாலைகளில் அரசியல் கூட்டங்கள் நடத்த அனுமதிக்கக்கூடாது. கரூர் சம்பவம் குறித்த வழக்கில் மதுரை ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. சென்னை கவர்னர் மாளிகை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இல்லத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல். நடிகை திரிஷா வீட்டிலும் சோதனை.